இந்த எமோஜி வந்து சின்ன சின்னதாக பட்டாம்பூச்சி இருக்கும். யாரெல்லாம் ஞாபகம் வச்சிருக்கா அது சொல்லுங்க. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்ச எமோஜி. புதிதாக வரும் உறவுகள் மறக்காம சேனலை டக்கு டக்குன்னு லைக் பண்ணுங்க, டக்கு டக்குன்னு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சூப்பர் முருகன் மிக்க நன்றி. சங்கர் சகோ யாது உன்னை கூப்பிட்டுருக்காங்க. அருள் அருள்குமார் பாரு, கண்டிப்பா வரேன்னு சொல்லும். கண்டிப்பா போகணும் பாலா. நம்ம இன்னும் ஃபோர் இயர்ஸ் இருக்குல்ல, அப்ப நம்ம அதுக்குள்ளே இன்னும் கொஞ்சம் வெளியில எல்லாம் நம்ம வந்துருவோம்ல, அப்ப போவோம் சரியா? ம் குட் நைட் கா, நான் தூங்க போறேன். சூப்பர் அருள்மா, போய் தூங்குடி தங்கம், போய் தூங்குங்க. நாளை கண்டிப்பா பேசலாம் சரியா தங்க பிள்ளை? அருள் அருள்குமார் நீங்க எந்த இடம் அப்படின்னு சங்கர் சொல்லியிருக்காங்க. இருபத்தி நாலு லைக் மிக்க சந்தோஷம். ஹாய் செஞ்சி அண்ணா, எங்கே போயிட்டீங்க? செஞ்சி அண்ணா ஸ்கூல் போயிட்டு வந்துட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? மதனி எப்படி இருக்காங்க? சங்கர் சகோ கேஆர் சகோ நலமா சாப்பிட்டாச்சு ராஜுமா சொல்லியிருக்காங்க. ஹாய்மா, வாங்க நவீன்குமார். ஹாய் ஹலோ, வாங்க நவீன், நல்லா இருக்கீங்களா? ஓட்டி உறவு கண்ணன் யாது ஒன்று கூப்பிட்டுருக்காங்க. நவீன்மா எங்க ஒரு வாரமா காணோம்? நலம் ராஜ சகோ கேசமா சொல்லியிருக்காங்க. அப்துல் துரை சகோ சங்கர்னு சொல்லியிருக்காங்க. கே எஸ் சங்கர்ஜி வணக்கம். விநாயகம் சொல்லியிருக்காங்க. இப்போதான் கிளாஸ் முடிஞ்சு வராங்க, இனிமே தான் சாப்பிடணுமா? சூப்பர் சூப்பர் தங்கப்பிள்ளை, சாப்பிடுங்க முத்துராஜுமா, நல்லா சாப்பிடுங்க. உம் அப்துல் துரை சகோ யாது முன்னாடி கூப்பிட்டுருக்காங்க. மாமா விடுங்க. அப்துல் துரை சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. கேஆர்ஸ்மா நேரலை வரும் உறவுகள் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம ஷார்ட்ஸ் வீடியோக்கு கமெண்ட் எழுதுங்க. சூப்பர் முருகனா. நோய்களுக்கு நோயா நோய்களுக்கு வித்திடும் ஆபத்தான ஆபத்துக்கள் மைதா, வெள்ளை சர்க்கரை, டால்டா, நைஸ் உப்பு, ரீஃபண்ட் ஆயில், அஜினமோட்டோ நோய்களை விரட்டும் வித்து வித்து வந்து Harini and Renga channel live மட்டுமே. அடி ஆத்தே, ரொம்ப ரொம்ப நன்றி சிஎஸ் அண்ணா, ரொம்ப ரொம்ப நன்றி. வளத்துடன் வாழ்க்கை, ரொம்ப ரொம்ப சந்தோஷம்ண்ணா. ஓகே, ஞாபகம் ஞா அன்பா ஹரிணி தங்கச்சி நலமா? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் ராஜு அண்ணா, நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா அண்ணா? அன்பு சங்கர் சகோ இனிய இரவு வணக்கம் செஞ்சு என்ன கூப்பிட்டுருக்காங்க. சங்கர் ராஜ் சகோ சங்கரனை கூப்பிட்டுருக்காங்க. அக்கா டுடே உங்க ஷார்ட்ஸ் வீடியோ பார்த்தேன், எல்லாம் நல்லா இருந்துச்சு அக்கா. அச்சோ ஜெகாமா, ரொம்ப ரொம்ப நன்றிடி தங்கம். கமெண்ட் கொடுக்க வேண்டியதானே ஜெகாமா, ஏன் ஜெகா தங்கம்? அப்துல் துரை சகோ செஞ்ச அப்துல் துரை சகோ வணக்கம். சிஎஸ்எனை கூப்பிட்டுருக்காங்க. யாது முறை சிஎஸ்எனை கூப்பிட்டுருக்காங்க. விநாயக மல்லிகை யாது முரணை கூப்பிட்டுருக்காங்க. இன்னசென்ட் சகோ வணக்கம். சங்கரனை சொல்லியிருக்காங்க. சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப்டு அக்கா, நீங்க பேசுறதை கேட்டிருக்கும் போ கேட்டுட்டே இருக்கணும் போல இருக்கு. சூப்பரா பேசுறீங்க வித்தவுட் அச்சோ இந்த ரொம்ப ரொம்ப நன்றிடி தங்கம். மானிய மணிகண்டன் மிக்க நன்றிடி தங்கம். வளத்துடன் வாழ்க்கை நம்ம நாராயண. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வாங்க இம்ரான், இம்ரான் தானே? ஹாய்மா, ஹாய் சிஸ், ஹாய்மா. வாங்க இம்ரான் வணக்கம். இம்ரான் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இம்ரான்மா. ம் கொழுந்தனார் அலைஞ்சிட்டு போயிடுவாரு, போயிருவா. கொழுந்தனார் அழைச்சிட்டு அழைச்சிட்டு போயிடுவார். யாரு பாலானா? ஹாய் ஆச்சி நலமா? வாங்க முருகன் வணக்கம். நல்லா இருக்கீங்களா முருகன்மா? ஆ சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. இன்னசென்ட் பாய் சகோ யாது முரணி கூப்பிட்டுருக்காங்க. சங்கர் சகோ ராஜுமா சொல்லியிருக்காங்க. அன்பான சிஎஸ்கேஆர்சி யாது முறை யாருக்கு இல்லை அனைத்து பாசவர்களுக்கும் இனிய இரவு வணக்கம். அருமை அருமை செஞ்சு என்ன அக்கா வாய்ஸ் சூப்பர் சூப்பர் தலவா. ஏன் நீங்கள் live வரல தங்கப்பிள்ளை? என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் கொடுத்துருங்க. எனக்கு வெறும் இருபத்தெட்டு லைக் தான் இருக்குது. இங்கே பாருங்கள், சப்ஸ்கிரைப் மேலே இருக்குது. நான் வந்து தினமுமே ஒம்பது மணிக்கு live வருவேன். கண்டிப்பாக வாங்க பேசலாம். எனக்கு லைக் கொடுத்துருங்கப்பா. இருபத்தெட்டு தான் வந்திருக்கு. என்னை பார்த்தா பாவமா இல்லையா? சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுத்துருங்கப்பா. Harini அக்கா live ல இருக்கும் சொந்தங்கள் அனைவருக்கும் ஒரு சல்யூட் ஊட்டிக்கிறேன். சூப்பர் கண்ணன் தங்கப்பா. ஆனால் சொல்லி யாருமே லைக் போடல, வெறும் இருபத்தெட்டு தான் இருக்குது. புதிதாக வரும் உறவுகள் தினமும் நேரலை வாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. சூப்பர் முருகன் அண்ணா, அருமை அண்ணா. ஆத்தா தம்பிக்கு எப்படி இருக்கு? நல்லா இருக்காம்பா, நல்லா இருக்கா யாது முருகன். கடவுள் புண்ணியத்துல எல்லாமே நல்லா ஆயிடுச்சுண்ணா. சூப்பர் அண்ணா. ஹாய் மேடம், லைக் போட்டாச்சு. எந்த ஊர்? வாங்க வணக்கம் சரத்குமார். நான் வந்து மணப்பாறை, நீங்கள் எந்த ஊர் சொல்லுங்க? நல்லா இருக்கீங்களா? ம் உமாதேவி தங்கச்சியம்மா மச்சான் நல்லா இருக்காங்க யாது முறை. நான் சமையலுக்கு தேங்காய் எண்ணெய் பயன்படுத்தினால் கேரளா பொண்ணுங்க மாதிரி கலர் ஆயிருவோமா? அப்படியா? அப்போ அங்கேயே போய் தே அங்கே கேரளாவில் போய் தேங்காய் எண்ணெய் வாங்கிட்டு வருவோமா? சொல்லு போலாமா? வணக்கம், டெய்லி உங்கள் ஸ்பீச் கேட்பேன். அச்சோ மணிகண்டன் மிக்க நன்றி தங்கம். நலம் நலமறியா அவள். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். செஞ்சு என்ன என்ன அண்ணா சாப்பாடு செஞ்சு என்ன? ஹாய்மா, வாங்க வணக்கம் அரசகுமார். ஹாய் அரசகுமார்மா. சொல்ல மறந்துட்டேன் தங்கச்சி, காமெடி சாங்ஸ் கலக்குறீங்க, செம்ம, ரொம்ப நல்லா பண்றீங்க. அப்படியா? தேறிட்டமா முருகன் அண்ணா. செஞ்சி அண்ணா, என்னோட ஷார்ட்ஸ் வீடியோஸ்லாம் பார்த்து கமெண்ட் கொடுங்க செஞ்சி அண்ணா. நாடக மீடியா சகோ அவர்களுக்கு என்ன சிஸ்டர் கருப்பு வைரம் சொல்லிக்கிறாங்க. அச்சோ சங்கர் அண்ணா சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன் அரசகுமாரம்மா, நீங்க சாப்பிட்டீங்களா? வணக்கம் நாராயணா. வாங்க நாராயணா, வணக்கம் நாராயணா, நல்லா இருக்கீங்களா? ஆயா Krishna Krishnan D Krishnagiri district, Krishnagiri district. Super super super. நான் வந்து திருச்சி மாவட்டம் மணப்பாறை பக்கத்தில் ஒரு குட்டி கிராமத்து குயிலி தான் நான்.